அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கேள்வி வந்து முஸ்லீம்கள் இருக்கிற இடத்துல பிரிவுகள் அதிகமாக இருக்கா இல்லையா? அந்த பிரிவுகளை வந்து இப்போ தவ்ஹீத் ஜமாத், அஹ்லே ஹதீஸ், இப்போ ஷாஃபி ஹனஃபி மத சங்கம் அதிகமாக இருக்காங்க, அதில் ஹனஃபி மத சங்கம் அதிகமாக இருக்காங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னு சொன்னால், எதுக்கு இந்த பிரிவுகள்? இந்த பிரிவுகளை வந்து நம்ம ஒற்றுமையாக்கணும், அதுக்காக விடுது.
சகோதரர் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ முஸ்லீம்களில் பல்வேறு பிரிவுகள் அமைப்புகள் இருக்குது. இப்போ இந்த பிரிவுகள் ஒன்றுபடுவதற்கு என்ன காரணம்? அதுதான் பிரதானமான கேள்வி. இப்போ பிரிவுகள் ஒன்றுபடணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சிரமமான வேலையெல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் நாம் சொன்னவற்றை போல குர்ஆன் என்ன சொல்லுதோ ஹதீஸ் என்ன சொல்லுதோ அதை நாம் ஏற்றுக்கிறோம், பின்பற்றணும்னு வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ஒன்றுபட்டுருவாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செயல்படுறதுங்கிற நிலை இல்லாமல் குர்ஆன் சொல்கிறதுல நாம் எல்லாரும் ஒன்றா கேட்போம், ஹதீஸ் என்ன சொல்லுது அதில் எல்லாரும் கேட்போம் அப்படின்னு வந்துட்டோம்னா பிரச்சனை இருக்காது. இப்போ ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை பெற்றோர் இருக்கிறாங்க, 10 பிள்ளைங்க 8 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 8 பிள்ளைகளுக்கு மத்தியில் பல கருத்து வேறுபாடு ஏற்படுது. பொதுவாக கருத்து வேறுபாடு ஏற்படுவது இயல்பு. அப்போ அந்த கருத்து வேறுபாட்டை தணிக்கணும்னா என்ன? 8 பேரில் 8 ஆளுக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார்கள். இப்போ 8 பேரும் ஒருமித்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. என்ன, நம்ம தந்தை என்ன சொன்னாரோ அதை கேட்போம், நம்ம தாய் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்போம் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அங்கே 8 பேருக்கு முடிவு இருக்குமா? 8 பேருக்கு அவங்களுடைய விருப்பம் இருக்காது. பெற்றோர் சொன்னதை கேட்போம்னு வந்துட்டாங்கன்னா அங்கே பிள்ளைகளுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடே கிடையாது. அதே மாதிரி தான் நாம் அனைவரும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் நம்ம நம்ம விருப்பத்திற்கேற்ப செயல்படாமல், முன்னோர்கள் பெரியார்கள்னு செயல்படாமல் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதை நாம் கேட்போம், குர்ஆன் என்ன சொல்லுதோ அதை நாம் கேட்போம்னு அனைவரும் ஒன்றுபட்டு விட்டால் பல கருத்து வேறுபாடு, தொழுகையிலேயே பல்வேறு மாறுபட்ட முறைகள் அதெல்லாம் இருக்காது. ஷாஃபி ஒரு முறையாக தொழுவது, ஹனஃபி இன்னொரு முறையில் தொழுகிறது, மதுஹபுகளின் அடிப்படையில் சட்டங்கள் வேறுபடுவது, இதுக்கெல்லாம் வேலை இல்லாமல் வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ அதைத்தான் குர்ஆனும் சொல்கிறது, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, அதில் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய கயிற்றை எல்லோரும் சேர்ந்து பலமாக பற்றி பிடிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் என்ன? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வானத்திலிருந்து ஏதாவது கயிறு தொங்குதா நமக்கு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வின் கயிறை நீங்கள் அனைவரும் பலமாக பற்றி பிடியுங்கள் அப்படிங்கிற அல்லாஹ். இப்போ நம்ம அந்த கயிறை போய் பிடிக்கணும். எப்படி பிடிக்கிறது? கண்ணுக்கு ஏதாவது கயிறு தெரிஞ்சால் தானே பிடிப்போம். வானத்திலிருந்து கயிறு எதுவும் தொங்குதானா? இல்லை. அப்போ வானிலிருந்து நமக்கு அருளப்பட்டது எது? குர்ஆன் வேதம்.
அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக விளக்கம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இறைவனால் தேர்வு செய்து அனுப்பப்பட்டவர் யார்? தூதர், இறைவனின் தூதர். அதுதான் அல்லாஹ்வுடைய கயிறு. அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வருகிற இறை செய்திகள், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்த இறை செய்திகள் தான் அல்லாஹ்வுடைய கயிறு. அதனை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பலமாக பிடித்து விட்டால் கருத்து வேறுபாடுக்கு வேலை இல்லை. இதுதான் விஷயம். இந்த மதுஹபு, நான் அந்த இமாம் சொன்னதை தான் கேட்பேன், இந்த இமாம் அபு ஹனீஃபா என்ன சொன்னாரோ அதைத்தான் கேட்பேன்னா நம்ம சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதை நான் கேட்பேன், குர்ஆன் என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன். இப்படி வந்துட்டோம்னா அனைவரும் இந்த கருத்தில் உடன்பட்டு விட்டால், ஒன்றுபட்டு விட்டால் நமக்கு மத்தியில் பல கருத்து வேறுபாடுகள் இருக்காது. மார்க்க ரீதியாக கருத்து வேறுபாடு கொள்வதற்கு முகாந்திரமே இல்லை. உலகத்தில் கூட கருத்து வேறுபாடு வரலாங்க. இப்போ இன்னைக்கு மதியம் என்ன சமைக்கலாம்னு உங்ககிட்ட கேட்குறோம், எல்லாரும் ஒரே கருத்தையாக சொல்ல போறிய? 10 பேர் பிரியாணிங்க, 10 பேர் பிரியாணி வேண்டாம்ங்குவீங்க. இந்த பக்கம் கேட்டோம்னா மீன் போடுங்கங்குவீங்க, இன்னொரு 10 பேர் மீன் வேண்டாம்ங்குவீங்க. அப்போ சாப்பாடு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வரலாம். எங்கேயாவது டூர் போகணும்னு ஃபேமிலி முடிவு பண்ணுறாங்க. டூர் எங்கேயாவது சுற்றுலாவுக்கு போவோம், எங்கே போவோம் எங்கே போவோம்னு ஆரம்பித்தோம் சிம்லாவில் ஆரம்பித்து கொடைக்கானல் போய் பக்கத்தில் உள்ள பார்க்கில் போய் முடிஞ்சிடும். அப்போ ஏதோ ஒன்று டூர் எங்கே போவோம்னு ஆரம்பித்தோம்னா 10 கருத்து வேறுபாடு வருது இல்லை. மனிதர்கள் உலக விஷயத்தில் கருத்து வேறுபாடு வரலாம், பிரச்சனையே இல்லை. மார்க்கத்தில் கருத்து வேறுபாடு கொள்வதற்கு இடம்பாடு இருக்கா? அதில் 2 ஆப்ஷன் இருக்கா? சாப்பிட்றதுல ஏன் கருத்து வேறுபாடு வருது? 2-3 ஆப்ஷன் இருக்கு, நிறைய ஆப்ஷன் இருக்கு. சிக்கனா, பீஃபா, மட்டனா, பிரியாணியா, ஒயிட் ரைஸா அப்படின்னு பல கருத்து வேறுபாடு வருது. எந்த சுற்றுலா தலத்துக்கு செல்வோம், பல ஆப்ஷன் அங்கே வருது. ஊட்டிக்கு போவோமா, கொடைக்கானல் போவோமா, பல ஆப்ஷன் இருக்கு. மார்க்கத்தில் எது ஆப்ஷன்? எப்படி தொழணும் என்பதில் ஆப்ஷன் இருக்கவா செய்து? எப்படி நாம நோன்பு வைக்க வேண்டும் என்பதில் ஆப்ஷன் இருக்கா? அல்லாஹ் எப்படி சொன்னானோ ரசூல் எப்படி சொன்னார்களோ அப்படி தொழ வேண்டும், அதுதான் ஆப்ஷன். ஆப்ஷனே கிடையாது. அல்லாஹ் ரசூல் எப்படி சொன்னார்களோ அப்படி நோன்பு வைக்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் எப்படி சொன்னார்களோ அப்படித்தான் நாம் தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். அப்ப அல்லாஹ் ரசூல் சொல்வதற்கு கட்டுப்படுவதுன்னு வந்துட்டோம்னா அங்க ஆப்ஷனே இல்லை, கருத்து வேறுபாடே இல்லை. அல்லாஹ் ரசூலை விட்டுட்டு இமாம்கள், பெரியார்கள், எனக்கு ஷாஃபி, எனக்கு ஹனஃபி இப்படின்னு போனா தான் கருத்து வேறுபாடு வரும். அப்போ கருத்து வேறுபாட்டை நாம் ஒழிக்க வேண்டும் என்றால் மார்க்க ரீதியாக உள்ள கருத்து வேறுபாட்டை நாம் களைய வேண்டும் என்றால் குர்ஆன் சுன்னாவிற்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக நம்ம மாறணும். அதுதான் ஒரு விஷயம். ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் பல மாதிரி தொழுகிறாங்க. அதற்கு தொழுகை சம்பந்தமா இமாம் ஷாஃபி அவர்கள் எதுவும் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்களா? நேரடியாக அவங்க எதுவும் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னா அவங்க எழுதிய புத்தகங்கள்னு சிலவு இருக்கிறது. இமாம் ஷாஃபி அவர்கள் எழுதியாக அல் உம் தாய் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க இமாம் ஷாஃபி அவர்களுக்குரியது. அதில் பல்வேறு தொழுகையினுடைய சட்டங்கள் தொடர்பாக சொல்றாங்க.
அதுல பல ஹதீசுகளை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அவங்க காலத்தில் அவங்களுக்கு என்ன ஹதீசுகள் கிடைக்குமோ அதை வச்சு அவங்க சட்டம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஹதீசுகள் தெரியலன்னா அவங்க சட்டம் சொல்ல முடியாதுல்ல. யாருக்கும் சில விஷயங்கள் தெரியாம இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைத்தான் நாம பின்பற்ற வேண்டும் என்று ஷாஃபி இமாமா இருந்தாலும் அபு ஹனீஃபா இமாமா இருந்தாலும் எல்லா இமாம்களும் அதை சொன்னாங்க. இமாம் ஷாஃபி அவர்கள் ஒரு நேரத்தில் சொன்னார், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மதுஹபி. ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எதை சொல்கிறதோ அதுதான் என்னுடைய மதுஹப்னாங்க இமாம் ஷாஃபி. இமாம் ஷாஃபி அவர்கள் தன்னை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவே இல்லை. என்ன பின்பற்றுங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க, என் புக்கில் என்ன இருக்கோ அதை பின்பற்றுங்கன்னு சொல்லவே இல்லை. நான் ஒன்றை சொல்கிறேன், நபி ஒன்றை சொன்னதாக உனக்கு ஒரு ஹதீஸ் கிடைத்தால் நான் சொன்னதை விட்டுவிடு, நபி சொன்னதை எடுத்துக்கொள். இதுதான் இமாம் ஷாஃபி அவர்கள் சொன்னார். அப்ப பாருங்க எவ்வளவு அற்புதமா, நான் சொன்னதை விட்டுவிடு, நபி சொன்னதை ஏற்றுக்கொள் என்று சொன்ன இமாம் ஷாஃபி அவர்கள், அவங்க பேர்ல நாம கருத்து வேறுபாடு கொள்ளலாமா? அவங்க பேர்ல மார்க்கத்தில் நாம் முரண்பாடு செய்யலாமா? செய்யக்கூடாது. அது அந்த மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் சிந்திக்கணும் என்பதுதான் இந்த கேள்விக்கு நாம சொல்லிக் கொள்கிற பதில்.
الله أكبر الله أكبر.